Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற அழகான 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்லங்க, மொத்தமாக 2 ஏக்கர் சேலுங்க. பக்கத்தில் பக்கத்தில் வெவ்வேறு லேண்ட் ஓனர்ஸ் தான். உங்களுக்கு இந்த பக்க சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பி வேலி இல்லாமல் 1 ஏக்கர் லேண்ட் வந்து சேல் ஆகுது. பக்கத்துலேயே முழு கம்பி வேலி கேட்டோட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தனி போரோட வந்து பார்த்திங்கனாலும் லேண்டு வந்து உங்களுக்கு சேல் ஆகுது. ரெண்டுமே உங்களுக்கு வந்து ரோடு ஃபேஸில் கிடச்சிதுங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த தென்னந்தோப்புகளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க, கிணறு இருக்குது, free service, free EB service இருக்குது. உங்களுக்கு பொள்ளாச்சி மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 2.5 to 3 kilometre travel பண்ணிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. மிக முக்கியமாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து அதாவது தோப்புலேருந்து ஒரு காடு இடையிலைங்க, அதுக்கு அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு சைட்டு தான் இருக்குதுங்க. ஸோ சைட் வேல்யூஷனுக்கு வந்து ஃப்யூச்சரில் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து டெவலப் ஆகலாம். ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா இப்போதைக்கு தென்னந்தோப்பாக இருக்குது. பின்னும் பிறகு நீங்கள் அதாவது வந்து சைட்டாக மாற்றினால் கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கக்கூடிய ஏரியாவில் மார்க்கெட் இருக்கக்கூடிய லேண்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வட சரிவு காடுங்க, வடக்கு பார்த்த காடு. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜலமூல என்ட்ரன்ஸ் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிகளுக்கு மட்டும்தான் வந்து வாஸ்து வந்து 100க்கு 100 வந்து மேட்ச் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கம்பல்சரி எல்லாமே வாஸ்துப்படி இருக்குது. கன்னிமூலை வந்து ஏற்றம் இருக்குதுங்க, ஜலமூலை என்ட்ரன்ஸ் இருக்குது. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி, வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மழைப்பொழிவு சூப்பராக இருக்கும். ஃபென்சிங் வித் கேட்டோடு இருக்குது பாருங்கள். 1 ஏக்கரு பக்கத்தில் இருக்கிற 1 ஏக்கர் வந்து ஃபென்சிங் இல்லாமல் இருக்குது. ரெண்டுமே வந்து சேலுக்காகத்தான் இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, 1 ஏக்கர் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம்.